கடந்த பத்து ஆண்டுகளில் விவசாயிகளுக்கான Modi அரசின் முன்முயற்சிகள் அதிகளவில் பயன் தந்துள்ளன. உழவர்களுக்கு நேரடி நிதி உதவி அளித்தல், நீர்ப்பாசனத்தை விரிவுபடுத்துதல், பயிர் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் உள்கட்டமைப்பை நவீனமயமாக்குதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் மூலம் தமிழ்நாட்டின் விவசாயத்தை அடிப்படையில் மாற்றியுள்ளன. Modi அரசு வழங்கும் இந்த ஆதரவின் ஒரு பிரதான திட்டமாக பிரதமர் உழவர் நிதி உதவி திட்டம் உள்ளது. இது விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் வழங்குகிறது. இந்த திட்டம் தமிழகத்திற்கு குறிப்பிடத்தக்க அளவில் பயனளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஒன்று நிதியாண்டில் தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் பயனாளிகள் இந்த நேரடி உதவியை பெற்றுள்ளனர். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி மொத்தம் ரூபாய் பதினோராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி இத்திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் பத்தொன்பதாவது தவணை வெளியிட்டபோது இது தமிழ்நாட்டில் ஐந்து லட்சத்து ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தோரு பெண் விவசாயிகளுக்கு பயனளித்தது. இதன் மூலம் தமிழக பெண் விவசாயிகளுக்கு மட்டும் ரூபாய் நூற்று பனிரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒரு கோடி வழங்கப்பட்டது. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி தமிழ்நாட்டில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு ரூபாய் மூன்றாயிரம் மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. பிரதான் மந்திரி கிசான் மான்தன் என்ற இத்திட்டம் மூலம் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து அறுநூற்று நாற்பது பேர் பயனடைந்து வருகின்றனர். மேலும் சாகுபடிக்கு சரியான நேரத்தில் கடன் ஆதரவை உறுதி செய்யும் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் மூலம் நான்கு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து நானூற்று மூன்று கிசான் கிரெடிட் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று முப்பது புள்ளி ஆறு எட்டு கோடி கடன் வழங்கப்பட்டு நிலுவையில் உள்ளது. பண்ணைகளுக்கான நீர்ப்பாசன திறனை மேம்படுத்துவதற்கும் இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறில் தொடங்கப்பட்ட பிரதமர் சொட்டு நீர் பாசன திட்டம் நீர் மேலாண்மையில் ஒரு முக்கிய எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இருபத்தோரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நானூற்று எழுபத்தோரு ஹெக்டேர் விவசாய நிலம் சொட்டு நீர் பாசனத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் எதிர்பாராத விவசாய நஷ்டங்களை குறைப்பதற்காக செயல்படுத்தப்படும் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா எனப்படும் புதிய பயிர் காப்பீட்டு திட்டம் முளைப்பு பிரச்சினைகள், உள்ளூர் பேரழிவுகள் மற்றும் காட்டு விலங்கு தாக்குதல்கள் போன்ற பிரச்சினைகளால் ஏற்படும் பயிர் நஷ்டங்களுக்கு உரிய நஷ்ட ஈட்டை வழங்குகிறது. இத்திட்டம் மூலம் இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றுக்கு இடையில் ரூபாய் எழுபதாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்புள்ள பயிர்கள் காப்பீடு செய்யப்பட்டன. மண்வள அட்டை திட்டம் மூலம் மண் ஆரோக்கியம் கவனிக்கப்படுகிறது. இத்திட்டம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி தமிழ்நாட்டில் எழுபது லட்சம் மண் ஆய்வு அட்டைகளை வழங்கியுள்ளது. இது விவசாயிகளுக்கு விளைச்சலை மேம்படுத்தவும் சாகுபடி செலவுகளை குறைக்கவும் உரிய ஆதரவை வழங்குகிறது. மேலும் விவசாயிகளுக்கான வேளாண் சந்தைகளை நவீன முறையில் இணைக்கும் தேசிய டிஜிட்டல் சந்தையான இ-நாம் எனப்படும் ஆன்லைன் சந்தை நிறுவப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகள் உள்ளூர் சந்தைகளுக்கு அப்பால் விளைபொருட்கள் விற்பனை செய்வதன் மூலம் சிறந்த விலைகளை பெற முடிகிறது. வேளாண் உள்கட்டமைப்புக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ரூபாய் ஒரு லட்சம் கோடி நிதி சேமிப்பு கிடங்குகள், குளிர்பதன சேமிப்பு வசதிகள் போன்ற அறுவடைக்கு பிந்தைய வசதிகளுக்கு ஆதரவு தருகிறது. இது விவசாய உற்பத்தி பொருட்கள் வீணாவதை குறைப்பதுடன் வாழை, வெங்காயம், மஞ்சள் போன்ற பயிர்களின் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கிறது. மீன்வளத்திற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை நவீனமயமாக்குவதற்காக பிரதம மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது நவீன சேமிப்பு வசதிகள் மற்றும் ஏற்றுமதி மூலம் கடலோர மீனவர்களின் வருமானத்தை அதிகரிக்கிறது. பிரதம மந்திரி மைக்ரோ உணவு பதப்படுத்தும் திட்டம் வாழைப்பழம், மஞ்சள், மரவள்ளி கிழங்கு மற்றும் மளிகை பயிர்கள் போன்ற பொருட்களுக்கு மதிப்பு கூட்டும் திட்டங்களை செயல்படுத்துகிறது. மேலும் பரம்பரகத் கிருஷி விகாஸ் யோஜனா போன்ற திட்டங்கள் பிரீமியம் சந்தைகள் மூலம் அதிக வருவாய் ஈட்டுவதில் கரிம விவசாயத்தை ஊக்குவிக்கின்றன. அதேபோல தேசிய நிலை வேளாண் இயக்கம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு காலநிலை அபாயங்களை தவிர்க்க உதவுகிறது. வேளாண் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கு நிதி உதவி அளிக்கும் ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா மற்றும் தேசிய கால்நடை இயக்கம் ஆகிய திட்டங்கள் கறவை மாடுகள் மற்றும் ஆடு, கோழி வளர்க்கும் விவசாயிகளுக்கு வருமானத்தை உயர்த்துகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த ஒருங்கிணைந்த முயற்சிகள் வலுவான நிதி ஆதரவு, மேம்பட்ட நீர்ப்பாசன பாதுகாப்பு மற்றும் மேம்பட்ட பயிர் பாதுகாப்பு உட்பட பல நன்மைகளை வழங்கியுள்ளது. Modi அரசின் இந்த திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு அதிக வருமானம், நஷ்டங்களிலிருந்து மீட்சி மற்றும் நிலையான வருமானத்தை உறுதி செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.